அப்படியே கதவை திறந்து வெளியே வந்தால் மணி ஆறு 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 மணி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கூட்டி விட்டுட்டு வாசலை கூட்டிட்டு அப்புறம் இந்த செல்லக்குட்டி நாய்க்குட்டியும் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கோம். அப்புறம் வாசல்லாம் நல்லா கூட்டியாச்சு, சரிங்களா? கூட்டியாச்சு. கூட்டிட்டு ரொம்ப மண்ணாக இருந்துச்சு நைட்டு. நேற்று சாயங்காலம் கூட்டாமல் விட்டேன்னா அதனால் ரொம்ப மண், அதனால் குப்பையாக கிடந்துச்சு. ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு அப்புறம் வந்து வாசல் தெளிக்க. அப்புறம் நம்மளுடைய ஒரு சோகமான விஷயம் என்ன தெரியுமா? துளசி செடி ரொம்ப கருகி போயிடுச்சுப்பா. என்னன்னு தெரியல, வெயில் தாங்கலையா என்னன்னு தெரியல. எனக்கு கவலையாக இருக்குங்க பாருங்கள். துளசி செடியே எடுத்துட்டேன். பிறகு நான் வேறு புது செடி தான் வாங்கி நட்டி வைக்கலான் இருக்கேன், சரிங்களா? அப்புறம் எடுத்து வேறு நல்லா கழுவிட்டு திரும்பி ஊனி வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு வேறு நல்லா எடுத்து கழுவிட்டு ஊனி வச்சுருக்கேன். பார்க்கலாம், வந்துச்சுன்னா பரவாயில்ல. அப்புறம் படியை நல்லா கழுவி விட்டாச்சு, சரிங்களா? படியை நல்லா எப்பயுமே நான் கையில் தான் படியை கழுவி விடுவேன். ஏன்னா படி தான் நமக்கு லட்சுமி, அதனால். அப்புறம் வாசல் தெளிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாசல்லாம் நல்லா தெளிச்சு விட்டுட்டு, நல்லா பெரிய வாசல், அதனால் கொஞ்சம் நல்லா நல்லா தெளிக்கணும். ரெண்டு வாளி தண்ணி வச்சு தெளிச்சா தான் அந்த மண் வந்து தூசி பறக்காமல் இருக்கும். பாருங்கள், தெளிச்சாச்சு. காய விட்டுட்டு கோலம் இன்னைக்கு இந்த கோலம் தான் போட்டேன், சரிங்களா? அழகாக இருக்குல்ல விளக்கு கோலம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கோலம் தான் இன்றைக்கி நான் போட்டுவிட்டேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் வறுவல், லெமன் ரைஸ், சரிங்களா? அதனால் லெமன் சாப்பாடு செஞ்சு பொரியல், உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் போட்டு பொரியல். அதனால் ஃபஸ்ட்டு லெமன் ரைஸுக்கு வந்து வடைச்சட்டி வச்சு இது கிரேவி பண்ணியாச்சு, லெமன் கிரேவி. அப்புறம் சாதம் வடிச்சாச்சு. சாதத்தை போட்டு நல்லா கிளறி லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லாங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் டெய்லி எடிட் பண்ணி போட்டு விட்றேன், சரிங்களா? என் சேனல் பிடிச்சா பாருங்கள், சரிங்களா? கமெண்டில் ஏதாவது சொல்லுங்கள். லாங் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் போடுறேன்.